அய்யனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம், நாற்பது ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை அருகே நாலுக்கோட்டை கிராம அய்யனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பது ஜோடி மாடுகள் பங்கேற்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் மாடுகள் ஒன்றை ஒன்றை முந்திக் கொண்டு சீறி பாய்ந்து சென்றன. முதல் நான்கு இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியினை சிவகங்கை மற்றும் அதனை சுற்றியுள்ள வட்டார பகுதிகளில் இருந்து வந்த ஏராளமான ரசிகர்கள் சாரதிகளும்
மாவட்ட சின்னமனூர்.